அந்த இந்தியாவில் இருந்த எல்லா வேளாண் விஞ்ஞானிகளுக்கும் அவன் ட்ரைனிங் கொடுத்துருக்கான். அவன் பேர் ரகுநாதன், we Raghunathan சொன்னான். அவன் என்னை நேரில் பார்க்கும்போது கடைசி காலத்தில் சொன்னான், நீங்கள் எண்டோசல்ஃபானை பற்றி மோசமாக பேசிகிட்டு இருக்கீங்க, இதை விட மோசமானது மானோக்ரோட்டோபாஸு. குஜராத்தில் 2 முதலாளிகள் அதை தயாரிக்கிறாங்க, மாமனும் மச்சானும் தயார் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க லாபத்துக்காகவே இதை பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மந்திரி கிந்திரி எல்லாம். என்ன கூட சொன்னாங்க, இதை பற்றி மோசமாக ரிப்போர்ட் எழுதாதேன்னு தமிழ்நாட்டு மந்திரியே வந்து சொன்னான். இல்லை, நான் இதுக்காக தான் சம்பளம் வாங்குறேன், நான் இதுக்காக தான் வாழ்கிறேன், நான் அதை எழுதணும்னு சொன்னேன். அப்போ உடம்புல உயிர் இருக்கிறமான்னு யோசிச்சுக்கோ அப்படின்னு சொன்னான். இல்லை, நான் உடம்புல உயிர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எழுதுவேன்னு எழுதி வச்சுருக்கேன்னு சொன்னான். அந்த மானோக்ரோட்டோபாஸ் தான் இப்போ இந்த குழந்தைகளை கொண்டு இருக்குது. அது மாதிரி இன்னொரு நண்பர் என்ன பண்ணான்னா, சிவகங்கையில் பேருந்து நிலையத்தை இந்த இது சந்தையெல்லாம் இருக்கிற இடத்துல பேருந்து நிலையம் பக்கமாக மேடை போட்டு ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன் இந்த விஷயத்த. பேசிட்டு கீழே இறங்கி